அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஈஷா சொ my name is Isha Sodi. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வெஜிடபிள் சாப்பிட போறோம். இன்னைக்கு ஹேர் வாஷ் முதல்ல பண்ணிட்டு, சிந்தாம சாப்பிட்டுட்டு, நம்ம கை ஹேர் வாஷ் பண்ணிட்டு, டிவி பார்த்துட்டு, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு, விளையாடிட்டு, சாப்பிட்டுட்டு, ஹேர் வாஷ் பண்ணிட்டு தூங்கிடணும். ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டுட்டு தூங்கணும். பழங்களும் சாப்பிட்டுட்டு தூங்கிடணும். இப்போ நம்ம வேற போறோம். இப்போ முதல்ல அப்புறம் வெடிஞ்சோடனே முதல்ல பல் விளக்கணும், அப்புறம் குளிக்கணும், அப்புறமா நம்ம சாப்பிடணும். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு நம்ம ஸ்கூலுக்கு சீக்கிரமா போகணும். அப்புறம் சாயங்காலம் அதுக்கு அப்புறம் கையும் காலும் முகத்தை கழுவிட்டு, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு, நம்ம ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு, விளையாடிட்டு, நல்லா விளையாடிட்டு, சாப்பிட்டுட்டு, நம்ம கை கழுவிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கணும். அப்புறம் வெஜ்ஜோடனே பல் விளக்கிட்டு, குளிச்சிட்டு, பழங்கள் சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் தூங்கணும். அப்புறம் லீவ் வந்ததுக்கு அப்புறமா நமக்கு காய்ச்சல் வரும். அதுக்கு நம்ம மருந்து குடிக்கணும். அப்போதான் வெஜிடபிள் சாப்பிடணும். சிந்தாம சாப்பிடணும். பிளேட்டை கையில வச்சுக்கிட்டு சாப்பிடணும். Thank you. வாழ்க வளமுடன். அப்ப இன்னும் இன்னொரு போலாமா?